கோயில் மாடு
எல்லாம் மாடு.
வந்துட்டு மாட்டு பொங்கல். எங்களோட கோசாலையை பாருங்க, எங்கள் பசு மாடுகளை பாருங்க. இதெல்லாம் வந்துட்டு நம்ம கோயிலோட பசுக்கள். இன்னைக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா எல்லாம் குளிக்க வச்சுட்டு எல்லாத்துக்கும் பெயிண்ட் அடிச்சுட்டு இன்னைக்கு கோமாதாவுக்கான பூஜை பண்ணுறோம். வாங்க கோமாதாவுக்கு சாப்பாடு கொடுப்போம். எல்லாத்தையும் நீங்கள் கொடுங்க, கொடுக்குறவங்க கொடுங்க. நான் வந்து எங்கே கிடைக்கும் என் தங்கம்?
ஆ, லாஸ்ட்டு.
என் தங்கத்தை மட்டும் கடைசா போட்டிருக்கீங்க. எல்லாரும் எல்லா மாட்டும் கொடுங்கம்மா.
அது இப்போ செனையாக இருக்குது.
தங்கப்பிள்ளை
சென நிப்பாட்டிருக்காங்க.
மாசமா இருக்கோ?
ஆ, இந்த.
அங்க நிற்கு.
இங்கே இருக்க.
பால் பாட்டிருக்கீங்களா?
இல்லை, பால் கறக்கு.
பால் நடந்து எடுத்துட்டு இருக்காங்க மாடு.
இதான் என் தங்கப்பிள்ளை. இது எனக்கு பிடிச்ச தங்கப்பிள்ளை. நம்ம கோயிலே வந்துட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப இந்த தங்கங்களை பிடிக்கும். இந்த தங்கம் இரு, நான் எடுத்து தருவேன், அப்புறம் சாப்பிடு. கையை கடிச்சிடாதே. இந்த கையில தரேன், தின்னு. இந்தாங்க.
இதில் வச்சுட்டு வாடா.
ஆ ஓகே, எல்லாத்துக்கும் கொடுங்க. நீங்க எங்க இந்த மாடுகளுக்கெல்லாம் கொடுத்துருங்க. எல்லா மாடுக்கும் கொஞ்சம் ஏற நல்லா போடணும். உறவுகளை, இந்த மாடு தான் நம்ம கோவிலுக்கு வந்து இந்த ஆத்தா தான் வந்து முதல் முதல் வந்தாங்க. இவங்க வந்துட்டு இவங்களோட வயசு வந்து பார்த்தீங்கன்னா 9 வயசு. ஏன்னா இங்கே வரும்பொழுது குழந்தையா வந்தாங்க. இங்கே வந்து இப்போ 8 குழந்தை பெற்றிருக்காங்க. இப்பயும் மாசமா இருக்காங்க. இவங்க தான் எங்களுக்கு வந்துட்டு எங்களோட கோவிலோட முதல் பசு. எங்களுக்கு இதுதான். இதுக்கப்புறம் தான் இத்தனை பசுக்கள் இன்னும் இருக்குது, நிறையா இருக்குது. நீங்கள் எல்லாரும் நினைக்கலாம் இவ்வளவுக்கு வந்துட்டு இறக்கப்பட்டுட்டு தான் நாங்கள் வந்துட்டு ஒவ்வொரு ஆள் மாதிரி வந்துட்டு பசுக்களை வந்துட்டு விற்கிறதோ துன்பப்படுத்துறதோ கிடையாது. பாருங்கள் எவ்வளோ அழகாக நாங்கள் வச்சுருக்குறோம்னு. அது மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய இருக்குது. நாங்கள் வந்து பசுக்களை வந்துட்டு குல தெய்வமாக தான் நினைப்போம். அவங்களுக்கு எல்லாமே நல்லா பார்த்துக்கிறோம். இவ்வளோ பசுக்கள் இருக்குதுன்னா இன்னும் அங்கிட்ட நிறைய இருக்குது. இதோட பிள்ளைகள்லாம் நிறைய இருக்குது. அதெல்லாம் என்ன சொல்ல வரேன் அப்படின்னீங்கன்னா, இதுகளுக்கெல்லாம் எங்கேயும் வெளியில் போகாது. இங்கேயே ஆட்கள் இருக்காங்க. பிள்ளை அறுத்துட்டு வந்து போட்டு ரொம்ப சிறப்பாக பார்த்துக்கிடுவோம். நம்ம பிள்ளைகள் மாதிரி பார்த்துக்கிடுவோம். இதெல்லாம் ஏன் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இது வந்து எல்லாமே ஒரு தொண்டாக தான் நாங்கள் செஞ்சிட்ருக்கிறோம். நீங்களும் இது மாதிரி பசுக்களை வந்துட்டு நம்ம எந்த அளவுக்கு மரியாதையா தெய்வமாக நம்ம நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு வந்துட்டு தெய்வ சக்திகள் நம்ம கூட இருக்கும். நம்மளோட எடுக்கிற காரியங்கள் வெற்றியாக இருக்கும். நிறைய பேர் என்ன பண்ணுவோம், நம்ம வீட்டில் நம்ம ஆரோக்கியமாக இருப்போம், சந்தோஷமா இருப்போம், விதவிதமாக சாப்பிடுவோம். ஆனால் பசுக்களை கவனிக்க மாட்டோம். ஆனால் நாங்கள் அப்படி கிடையாது. பசுக்களுக்கு முதல்ல நாங்கள் எல்லாம் பண்ணிட்டு தான் நாங்களே பார்த்துக்கிறோம். பசு நல்லா இருக்கணும். இது மாதிரி நிறைய இருக்குது. நீங்களும் பார்ப்பீங்க, நீங்களும் இந்த மாதிரி பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாருமே இதே மாதிரி அழகாக வந்துட்டு கோமாதா பூஜை பண்ணுங்க. வாங்க போகலாம்.
ஹாய் ப்ரோர்களே, இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதோட பிள்ளைகள். இது ஒரு செக்ஷன். இது அதோட பிள்ளைகள் பூராமே இங்கே இருக்கும். இன்னொரு இடத்துலையும் இருக்குது. இது வந்து இது ஒரு இன்னொரு செக்ஷனில் அதோட குழந்தைகள் பூராமே மாசமாக இருக்குது. ஃபஸ்ட்டு எப்படி சொல்லுவாங்க, ஃபஸ்ட்டு குட்டி போடுறதுக்கான குழந்தைகள் இது. இங்கே ஒரு தங்கப்பிள்ளை இருக்குது. இந்த தங்கப்பிள்ளை எனக்கு ரொம்ப பிடிக்கும். இங்க பாருங்க, இது வந்துட்டு இப்போ தான் ஃபஸ்ட்டு. இதெல்லாம் வந்துட்டு எல்லாரும் உங்களுக்கு இப்படி காட்ட மாட்டாங்க, வீடியோவில் வந்துட்டு காட்ட மாட்டாங்க. நீங்கள் எல்லாரும் என்னோட குழந்தைகள் நாப்பில் நான் உங்களை காட்டுறேன். இது இப்போ தான் ஃபஸ்ட்டு. இதான் ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு 4 வயசு. இப்போ தான் ஏஜ். இன்னும் வந்து கொஞ்ச நாளில் குழந்தை பிறந்துடும். ஏ மாசமாக இருக்குது, இன்னும் கொஞ்ச நாளில் குழந்தை பிறந்துடும். இது எதுக்காக சொல்கிறேன்னா, நான் இந்த அளவுக்கு பார்த்துக்கிடுவோம். பசுக்கள் பார்த்தீங்களா எந்த அளவுக்கு வச்சுருக்கிறோன்னு. இதெல்லாம் ஒரு இதாக இருக்குது. இதெல்லாம் நீங்கள் வந்துட்டு இன்னும் வந்து புரிஞ்சுக்கிடணும். நம்ம வந்து வாழ்க்கையில் நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகளை மட்டும் நல்லா வச்சுக்கிட்டா போதாது. நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய இந்த மாதிரி பசுக்களையும் நல்லா வச்சுக்கணும். எங்ககிட்ட வந்துட்டு நான் இதை வந்து உங்களுக்கு பெரிய ஒரு வீடியோவே நான் வீடியோ போடுறேன். எப்படின்னா, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நாய்கள் இருக்கும். நிறைய நாய்கள்னால் இங்கே வந்து நான் நிறைய சாப்பாடு செஞ்சு வச்சுடுவேன். அங்கங்கே தெரு தெருவாக சும்மா சுற்றிட்டு பசியோடு இருக்கிற நாய்கள்லாம் இங்கே வந்துடும். இங்கே வந்து சாப்பிட்டுட்டு இங்கே அமைதியாக இருக்கும். யாருக்கும் எந்த துன்புறுத்தாது, எங்கேயும் போகாது. அந்த மாதிரி நிறைய நாய்கள் வந்து எங்கெல்லாமோ இருந்து வந்து சாப்பிடும். அதை உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டு நிறைய ஆடுகள் இருக்கும், நாய்கள் இருக்கும். அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பறவைகள் எல்லாமே நிறைய வளர்த்துட்டு இருக்கோம். அதெல்லாம் உங்களுக்கு வந்து நாங்கள் வீடியோவை போடுறோம். இதை ஏன் உங்களுக்கு இன்றைக்கி போடுறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நம்ம வந்துட்டு தை திருநாள் அப்படிங்கும்பொழுது நம்ம உற்சாகமாக கொண்டாடணும். நம்மளை மாதிரி தான் நம்ம எப்படியோ அது மாதிரி தான் நம்மளோட பசுக்களும். இது மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்னும் நல்லா இருப்பீங்க. இன்னும் விரிவாக பார்க்கலாம். இப்போ நம்ம நைட்டு பூஜைக்கு ரெடி ஆகிட்டு இருக்கோம். நைட்டு பூஜைக்கு போகணும். குழந்தைகளுக்கெல்லாம் சாப்பாடு வேறு கொடுக்கணும். சாப்பாடு வீடியோவும் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் போடுறேன். வாங்க போகலாம்.